அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜனவரி இருபத்தி நாலுக்கான current affairs தான். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் அமைக்கிறதுக்கான தடையை வந்து நீக்கியிருக்காங்க. இதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தடை போடப்பட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறில் இந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது. இது எப்போ செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து செயல்பாட்டுக்கு வந்து. ரெண்டாவது, நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே புதுசாக ஒரு வலைப்பின்னல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பள்ளி சாளரம் அப்படின்றது. இந்த திட்டத்தோட முதன்மையான நோக்கமே அந்த பள்ளியில படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கவும் அவங்க தர்ற நிதியிலிருந்து அந்த பள்ளியை மேம்படுத்தப்படுறதும் இந்த திட்டத்தோட முதன்மையான நோக்கம். இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பத்தொம்போது அப்போ தொடங்கப்பட்டிருக்கு. மூணு, தமிழ்நாடு அரசு ஓராண்டு கால நெகிழ்வு கழிவு சேகரிப்பு இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது யாருக்கு கீழே வருது அப்படின்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு கீழே வந்து வருது. இதில் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு கழிவுகள், நெகிழி கழிவுகளை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத கணக்கெடுத்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத கால்குலேட் பண்ணுறது தான் இதோட முதன்மையான நோக்கம். தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ஒன்னுல இருந்து பதினாலு வகையான நெகிழி கழிவுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்க்க போகிறது சுற்றுச்சூழல். இந்தியாவில் இப்போதான் தேசிய நீர்வாழ் விலங்கான கங்கை ஓங்கில்களோட கணக்கெடுப்பு பணி தொடங்கப்பட்டது. இந்தியாவில் வந்து எவ்வளவு கங்கை ஓங்கில்கள் இருக்குது அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கங்கை ஓங்கில்கள் இருக்கிறதா கணக்கெடுத்திருக்காங்க. இந்த கங்கை ஓங்கில வந்து நம்ம இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பத்துல தேசிய நீர்வாழ் விலங்கா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அழிந்து வரும் விலங்குகள் அப்படின்ற, அதாவது செந்நிற பட்டியலில் வந்து கங்கை ஓங்கில்களை வந்து கொண்டு வந்ததுனால ரெண்டாயிரத்தி பத்துல அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த கங்கை ஓங்கில்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. இந்த கங்கை ஓங்கில்கள் எந்த பகுதியில அதிகமாக காணப்படுது அப்படின்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் இந்த மா இந்த மாநிலங்கள்ல இதுகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக காணப்படுது. ரெண்டாவது, இந்தியாவின் முதல் ஓநாய் சரணாலயம் வந்து எங்க அமையுது அப்படின்னா கர்நாடகாவில் உள்ள பங்கப்பூர் சரணாலயம் அப்படின்ற இடத்துல அமையுது. இங்க வந்து சாம்பல் நிற ஓநாய்கள் அதிக அளவுல காணப்படுகிறது. இதே போல தமிழ்நாட்டுல வந்து சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து காணப்படுது. இதுல நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது எப்ப கொண்டு வரப்பட்டனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல.
அடுத்த டாபிக் அறிக்கைகள் மற்றும் குறியீடுகள். அதாவது அரசாங்கம் மற்றும் ஊடகம் மீதான மக்கள் வந்து நம்பிக்கையை வச்சிருக்கிறதுல உலக அளவில் இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. அடுத்த டாபிக் விளையாட்டு. தேசிய வாள்வீச்சு போட்டியில வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஜி விபூஷா அப்படின்றவங்க வெண்கல பதக்கம் வந்து வென்றிருக்காங்க. இந்த தேசிய வாள்வீச்சு போட்டி எங்க நடந்துச்சு அப்படின்னா உத்தரகாண்ட்ல உள்ள ருத்ராபூர் அப்படின்ற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்த டாபிக் நியமனம். இந்திய பெருங்கடலின் விளிம்போர நாடுகளோட சங்க தலைவரா சஞ்சீவ் ரஞ்சன் அப்படின்றவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஏற்கனவே இந்திய வெளியுறவு பணியோட அதிகாரியா செயல்பட்டுட்டு இருந்திருந்திருக்காங்க. இந்த இந்திய பெருங்கடல் விளிம்போர நாடுகள கூட்டணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மார்ச் ஏழாம் தேதி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டணிக்கான கூட்டம் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்த டாபிக் முக்கிய தினம். தேசிய பேரிடர் மீட்பு படை தினம் வந்து ஜனவரி பத்தொன்பது அன்று கடைபிடிக்கப்பட்டு வருது. பேரிடர் மேலாண்மைக்கான சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஆறுல வந்து இயற்றப்பட்டது. இதை தொடர்ந்து இந்த தேசிய பேரிடர் மீட்பு படை வந்து ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.